ஸ்ரீராமருடைய இறுதி காலத்தில் அவரின் உயிரை உடலில் இருந்து பிரிக்க யம தர்மராஜா வரும் பொழுது அவரை அயோத்திக்குள் செல்ல விடாமல் அனுமன் தடுத்து நிறுத்தினார். அப்போது ராமர் அனுமனை திசை திருப்ப தன்னுடைய மோதிரத்தை பாறையின் விரிசலுக்குள்ளே போட்டுவிட்டார். அந்த மோதிரத்தை எடுக்க அனுமன் தன் உடலை சிறிதாக மாற்றி அந்த பாறைக்குள் மிக தூரம் பயணம் செய்து நாகலோகத்தை அடைகிறார். அங்கே பிறப்பு மற்றும் இறப்பின் ரகசியம் அறிந்த நாகராஜரை பார்த்தார். அவரிடம் ராமரின் மோதிரம் எங்கே என கேட்டதும் அவர் ஒரு திசையை காட்டினார். அங்கு பல்லாயிரம் மோதிரங்கள் இருந்தது. அதை பார்த்த அதிர்ச்சியில் அனுமன், இந்த மோதிரங்கள் எல்லாம் எப்படி இங்கே வந்தது என கேட்க, அதற்கு அவர் இங்கிருக்கும் ஒவ்வொரு மோதிரமும் ஒரு கால சக்கரத்தை குறிக்கும். அதில் திரேத யுக ராமரும் அனுமாரும் இருப்பார்கள். எப்போதெல்லாம் ராமரின் காலம் முடிவுக்கு வருமோ அப்போ ராமர் மோதிரத்தை தவற விடுவார். அதை பெற அனுமன் நாகலோகம் வந்து மோதிரத்தை எடுத்து திரும்ப பூலோகத்தை அடையும் முன்பே ராமரை யமதர்மன் அழைத்துச் சென்றிருப்பார் என நாகராஜர் சொன்னதும் இதை கேட்டு நிலை குலைந்து போன அனுமன் காலச்சக்கரத்தின் உண்மையை உணர்ந்து தன் உயிருக்கும் மேலாக நினைத்த ராமரை விட்டுக் கொடுத்தார்.